வகுப்பு அறிவியல் முக்கிய 50 கேள்வி பதில்களை விறுவிறு என்று பார்க்கலாம். 9th standard science question bank important questions. Let us see. எந்த முறையானது கொதிநிலை வெப்பநிலைக்கு கீழே ஒரு வெப்பநிலையில் நிலைமை மாற்றத்தை கொண்டுள்ளது? எந்த முறையானது கொதிநிலை வெப்பநிலைக்கு கீழே ஒரு வெப்பநிலையில் நிலைமை மாற்றத்தை கொண்டுள்ளது? சரியான பதில் ஆவியாதல். சரியான பதில் ஆவியாதல். 17ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் ஒளியின் திசைவேகத்தை ஆய்வு செய்த இத்தாலிய அறிவியல் அறிஞர். 17ஆம் நூற்றாண்டோட தொடக்கத்துல ஒளியோட திசைவேகத்தை ஆய்வு செஞ்ச இத்தாலிய அறிவியல் அறிஞர் யாருன்னு கேட்டிருக்காங்க. கலீலியோ கலீலி. சரியான பதில் கலீலியோ கலீலி. பொருட்கள் அதிர்வடைவதால் எது உண்டாகிறது? பொருட்கள் அதிர்வடைவதால் ஒளி உண்டாகிறது. ஒளி குண்டுலி. சரியான பதில் ஒளி. டெசிபல் என்றால் அலகு யாரை என்ற அலகு யாரை நினைவாக இப்பெயர், யாருடைய நினைவாக டெசிபல் அப்படிங்கிற பெயர் வச்சாங்க? Alexander Graham Bell. சரியான பதில் அலெக்சாண்டர் கிரஹாம்பெல். காட்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வகையான மின்காந்த ஆற்றல் எது? ஒளி. காட்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வகையான மின்காந்த ஆற்றல் எது? ஒளி. ஆடி மையத்திற்கும் முதன்மை குவியத்திற்கும் இடையே உள்ள தொலைவு எது? ஆடி மையத்திற்கும் முதன்மை குவியத்திற்கும் உள்ள தொலைவு எது? குவிய தொலைவு. எப்படி சொல்லுவோம்? குவிய தொலைவு. ஒரு வினாடி நேரத்துல உண்டாகும் அலைவுகளின் எண்ணிக்கை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? அதிர்வெண். ஒரு வினாடி நேரத்துல உண்டாகும் அலைவுகளின் எண்ணிக்கை எப்படி அழைக்கப்படுகிறது? அதிர்வெண். ஒரு வினாடி நேரத்தில் ஒளி அலையை கடக்கும் தொலைவு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஒரு வினாடி நேரத்துல ஒளி அலைய கடக்கும் தொலைவை எப்படி நம்ம சொல்லுவோம்? திசை வேகம் அல்லது வேகம். சரியான பதில் திசை வேகம் அல்லது வேகம். ஆடியின் வட்ட விளிம்பின் விட்டம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? வட்ட விளிம்போட விட்டம் ஆடியில உள்ளதை எப்படி நம்ம சொல்லுவோம்? துளை அகலம். சரியான பதில் துளை அகலம். ஒளியின் செறிவானது எந்த அலகால் அளவிடப்படுகிறது? ஒளியோட செறிவானது எந்த அலகால அளவிடப்படுகிறது? டெசிபல். சரியான பதில் டெசிபல். இந்தியாவைச் சேர்ந்த டேஷ் என்ற இயற்பியலாளர் இழை ஒளியியலின் தந்தை என அழைக்கப்படுகிறார். எழுதிக்கோங்க, இது முக்கியமான கொஸ்டின். நரேந்திரர் கபானி. நரேந்திரர் கபானி. டேஷ் பிம்பம் எப்போதுமே நேரான பிம்பமாகவே இருக்கும். மாய பிம்பம். டேஷ் பிம்பம் எப்போதும் நேரான பிம்பமாக தான் இருக்கும் அப்படின்னு கேட்டாங்கன்னா எப்போதுமே நேரான பிம்பம் தான் இருக்கும்னா மாய பிம்பம்.
டேஷ் என்ற கருவியானது மீயொலி அலைகளை செலுத்தி நீருக்கு அடியில் உள்ள பொருட்களின் தூரம், திசை மற்றும் வேகம் ஆகியவற்றை கணக்கிட பயன்படுகிறது. சோனார். டேஷ் என்ற கருவியானது மீயொலி அலைகளை செலுத்தி நீருக்கு அடியில உள்ள பொருட்களோட தூரம், திசை மற்றும் வேகம் எல்லாத்தையும் கணக்கிட உதவுதுன்னா சோனார். சரியான பதில் சோனார். திரவத்தில் எளிதில் படியாத மிக சீரான மற்றும் மிகச் சிறிய திட துகள்களை பிரிக்க பயன்படும் முறை எது? மைய விலக்கு முறை. சரியான பதில் மைய விலக்கு முறை. ஒன்றுடன் ஒன்று பலவாக இரண்டு திரவங்களை கற்பதினால் உருவெடுத்த கூடிய ஒரு சிறப்பு வகையான கலவை எவ்வாறு அளவெடுக்கப்படுகிறது? ஒரு சிறப்பு வகையான கலவை வந்து ரெண்டு திரவங்களை வந்து உருவப்படுத்தினால ஒரு சிறப்பு வகையான கலவை வந்து எப்படி அழைக்கிறோம் அப்படின்னு சொன்னா பால்மம். சரியான பதில் பால்மம். அதிர்வு அடையும் பொருள் ஒரு நொடியில் ஏற்படுத்தப்படும் அதிர்வுகளின் எண்ணிக்கையானது அதன் அதிர்வெண் எனப்படும். அதன் அதிர்வெண் எனப்படும். சரியான பதில் அதன் அதிர்வெண். அதிர்வெண். அதிர்வுகளும் துகள் ஒரு முழுமையான ஆய்வுக்கு எடுத்து கொள்ளப்படும் கால அளவு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? அலைவு காலம். எப்படி சொல்லுவோம்? அலைவு காலம். சரியான பதில் அலைவு காலம். ஓவராலா நீங்க வந்து ரிவிஷன் பண்ணிட்டே போயிட்டே இருக்கணும். இது வந்து நமக்கு ரொம்ப முக்கியமானது. டேஷ் என்பது ஒரு நிலைமை மாற்ற அடையும் முறையாகும். எது அப்படின்னு பார்த்தோம்னா ஆவியாதல். சரியான பதில் ஆவியாதல். அதிரும் துகள் ஒன்று ஒரு அதிர்வுக்கு எடுத்துக்கொள்ளும் நேரத்தில் ஊடகத்தில் அலை பரவும் தொலைவு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? திரும்ப வாசிக்கிறேன். அதிரும் துகள் ஒன்று ஒரு அதிர்வுக்கு எடுத்துக்கொள்ளப்படும் போது ஊடகத்தில் அலை பரவும் தொலைவு எவ்வாறு அழைக்க பயன்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியான பதில் அலைவு நீளம். எப்படி சொல்லுவோம்? அலைவு நீளம். அடுத்து பாருங்க, சூரியனின் ஈர்ப்பு பூமியை போல எத்தனை மடங்கு பெரியது? இது எல்லாத்துக்குமே தெரியும், இருந்தாலும் தெரியாதவங்களுக்காண்டி இம்பார்ட்டன்டா கொஸ்டினா தெரிஞ்சனால கொடுத்துருக்கோம். 28. சரியான பதில் 28. திரவ கலவை பால்மமாக மாறக்கூடிய நிகழ்வு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? திரவ கலவை ஓகே பால்மமாக மாறக்கூடிய அலை வந்து எப்படி சொல்லுவோம்? பால்மமாக்கல். அதுலயே வந்துரும் இந்த பேரு. ஸோ அதனால விடையை வந்து தெரிஞ்சுக்கோங்க, பால்மமாக்கல். சரியா? அடுத்து பாருங்க, எதுக்கு குறைவானது அதிர்வெண் கொண்ட ஒலிகள் குற்றொலிகள் எனப்படும்? எதற்கு வந்து குறைவானது குற்றொலிகள் அப்படின்னு சொல்லுவோம்னா 20. சரியா? 20க்கு குறைவா உள்ளதா குற்றொலிகள்னு சொல்லுவோம். சனிக்கோளின் டேஷ் என்ற நிலவே பெரியது ஆகும். டைட்டன். சனிக்கோளோட டேஷ் என்ற நிலவு பெரியதுன்னா டைட்டன். அதோட பெரியதுன்னா டைட்டன். சரியா? வெள்ளிக்கோள்ல ஒரு நாள் அப்படிங்கிறது எத்தனை நாட்கள்? வெள்ளிக்கோள்ல 243 நாள். வெள்ளிக்கோள்ல வந்து ஒரு நாள் அப்படிங்கிறது எத்தனை நாட்கள் வந்து 243. வீச்சானது எந்த எழுத்தால் குறிக்கப்படுகிறது? வீச்சானது ஏ அப்படிங்கிற எழுத்தால குறிக்கப்படுது. அடுத்து பாருங்க, ஒரு பொருள் குறைந்து அதன் நிலை மாறும் பொழுது கிடைக்கும் வரைகோடு எந்த வரைகோடு ஆகும்? ஒரு பொருள் வந்து குளிர்ந்து அதோட நிலை மாறும்போது கிடைக்கக்கூடிய அந்த வரைகோடு எந்த வரைகோடு அப்படின்னு சொல்லுவோம்னா குளிர்தல் வரைகோடு. அவ்வளவுதான். அது குளிர்ந்து மாறும்போது கிடைக்கக்கூடிய வரைகோடு குளிர்தல் வரைகோடு. ஆனா நம்ம வந்து யோசனை பண்ணிட்டே இருப்போம். ஸோ அதனாலதான் நம்ம கொஸ்டின்ஸா கொடுக்குறோம். இந்த மாதிரி தான் எதிர்பார்க்கிறோம் அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறோம். இந்த மாதிரி தான் இது வரைக்கும் கேட்டிருக்காங்க. ஜிகேன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். எந்த ஆண்டில் இயற்பியல் வல்லுநர் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் மகரந்த துகள்கள் ஆனது தனியான நீர் துகள்கள் அல்லது மூலக்கூறுகளால் நகர்கின்றன என கூறினார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எந்த வருஷம்னா 1905. எந்த வருஷம்? 1905. அடுத்து பாருங்க, கோளக ஆடி எந்த கோளத்தின் ஒரு பகுதியாக அமைகிறதோ அந்த கோளத்தில் மையம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கோளக ஆடியில எந்த கோளத்தோட ஒரு பகுதி மையமாக அமையுதோ அது எவ்வாறு அழைக்கப்படுது அப்படின்னா வளைவு மையம் அப்படின்னு அழைக்கப்படுது. சரியான பதில் வளைவு மையம். புதன் கோளில் ஒரு நாள் என்பது எத்தனை நாட்களாக விளங்குகிறது? 59. சரியான பதில் 59. புதன் கோள்ல. வீச்சில் எஸ்ஐ அலகு என்ன? மீட்டர். சரியான பதில் மீட்டர். ஒரு அலைவு அல்லது அதிர்வு உண்டாகும் காலம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? அலைவு காலம். சரியான பதில் அலைவு காலம். குவி ஆடியால் எதிர் ஒளிக்கப்படும் கதிர்களை எத்தனை விதிகளை கொண்டு பயன்படுத்தி வரையலாம்? 4 விதிகளை கொண்டு பயன்படுத்தி வரையலாம். சரியான பதில் 4 விதிகள். சரியா? அலைவு காலம் எந்த எழுத்தால் எழுதப்படுகிறது? டி. அலைவு காலம் வந்து எந்த எழுத்தால் எழுதப்படுகிறது? டி. எந்த கோளிற்குள் 1 மில்லியன் பூமிகளை விட அதிகமான பூமிகளை வைக்க முடியும்? சூரியன்ல. சரியா? சூரியன்ல தான் வைக்க முடியும். அடுத்து பாருங்க, வியாழனுக்கு அடுத்து இரண்டாவது பெரும் வாயுக்கோள் எது? வியாழனுக்கு அடுத்து இரண்டாவது பெரும் வாயுக்கோள் சனி. சரியான பதில் சனி. வியாழனுக்கு அடுத்து இரண்டாவது பெரிய வாயுக்கோள் சனி. அடுத்து பாருங்க, அண்டத்தில் சுமார் எத்தனை விண்மீன்கள் உள்ளன என அறிவியலாளர்கள் கருதுகின்றன? 100 பில்லியன். எத்தனை விண்மீன்கள் இருக்கா? 100 பில்லியன் இருக்கும் அப்படின்னு சொல்லி தோராயமா அறிவியல் அறிஞர்கள் சொல்லியிருக்காங்க. ஒரே ஒரு அதிர்வெண்ணை கொண்ட ஒளியானது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? தொனி. ஒரே ஒரு அதிர்வெண்ணை கொண்ட ஒளியானது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? தொனி. சமதள எதிரொலிக்கும் பரப்பை உடைய ஆடி எது? சமதளமா எதிரொலிக்கும் பரப்பை உடைய ஆடி எது? கோளக ஆடி. சரியான பதில் கோளக ஆடி. வட துருவத்தில் எத்தனை நாட்களுக்கு சூரியனை நம்மால் காண இயலாது? வட துருவத்துல எத்தனை நாளைக்கு நம்மளால பார்க்க முடியாது? 186 நாட்களுக்கு வட துருவத்துல நம்மளால சூரியனை பார்க்கவே முடியாது. 186 நாட்கள். அடுத்து பாருங்க, வியாழன் கோளில் ஒரு நாள் என்பது எத்தனை நாட்கள் ஆகும்? ஒவ்வொரு கோள்லையும் ஒவ்வொரு நாள்ங்கிறது வேற வேறையா மாறுபடுது. வியாழன் கோள்ல வந்து 9.92.
சரியா? 9.92. அக்காலத்தில் இருந்த கிரேக்க வானவியல் அறிஞர் யார்? அக்காலத்துல இருந்த கிரேக்க வானவியல் அறிஞர் தாலமி. நம்மளுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கோம்ல, நம்ம வந்து முந்தைய வகுப்புகள்ல தமிழ்லயும் வந்திருக்கு, ஜிகேலையும் வந்திருக்கு, நம்ம படிச்சோம். தாலமி, அதான் தலாமியும் தாலமியும், தாலமி தான் வரும், அது ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கா இருக்கும், பாத்துக்கோங்க. அதுக்கடுத்து 20,000 ஹெக்டார்ஸ் அதுக்கு அதிகமான அதிர்வெண்ணை கொண்ட ஒலி அலைகள் எவ்வாறு அழைக்கப்படும்? மீயொலி அலைகள். சரியா? 20,000 ஹெக்டார்ஸுக்கு அதிகமா உள்ள அதிர்வெண்ணோட அலை தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா மீயொலி அலைகள். டேஷ் மதிப்பு என்பது கரைப்பொருள் நகர்ந்த தூரத்திற்கும் கரைப்பான் நகர்ந்த தூரத்திற்கும் இடையே உள்ள விகிதமாகும். கரைப்பொருள் நகர்ந்த தூரத்துக்கும் கரைப்பான் நகர்ந்த தூரத்துக்கும் உள்ள விதிமுறை எதுனா பிடிமான காரணி. சரியான பதில் பிடிமான காரணி. ஒளி அலையானது ஒரு ஊடகத்தின் வழியே செல்லும் போது அதன் ஊடகத்தின் துகள்கள் நடுநிலை பள்ளியில் இருந்து புள்ளி, சரியா, புள்ளியில இருந்து அடையும் பெரும் இடப்பெயர்ச்சியை எப்படி சொல்லுவோம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கொஸ்டினை பார்த்துக்கிட்டீங்களா? ஒரு ஒளி ஒரு ஊடகத்து வழியே செல்லும் போது அந்த ஊடகத்தோட துகள்கள் நடுநிலை புள்ளியிலிருந்து அடையும் பொழுது அந்த இடப்பெயர்ச்சி வந்து நம்ம எப்படி சொல்லுவோம்? வீச்சு. சரியான பதில் வீச்சு. சரியான பதில் வீச்சு. இரண்டு அல்லது இரண்டுக்கும் மேற்பட்ட தனிமங்கள் ஒரு குறிப்பிட்ட நிறை விகிதத்தில் கூடியிருப்பது சேர்மங்கள். இரண்டு அல்லது இரண்டுக்கும் மேற்பட்ட தனிமங்கள் ஒரு குறிப்பிட்ட நிறை விகிதத்தில் கூடியிருப்பது சேர்மங்கள். அடுத்து பாருங்க, கெல்வின் அளவுகோலில் டேஷ் என்பது தனி சுழி ஆகும். கெல்வின் அளவுகோல எது அப்படிங்கிறது தனி சுழி. தனி சுழின்னு சொன்னாலே நான் ஏற்கனவே பூஜ்ஜியம்னு சொல்லிட்டேன், அப்ப 0 தான். சரியா? 0. அதிர்வெண் எதுக்கு அதிகமான ஒளி அலைகள் அல்லது மீயொலி எனப்படுகிறது அப்படின்னு சொன்னாங்க. 20,000. எவ்வளோ? 20,000. அடுத்து எந்த அலைகள் ஊடகத்தின் துகள்கள் பரவும் திசைக்கு இணையாக முன்னும் பின்னுமா அலையுதுன்னு சொல்றாங்க. சார் நெட்டலைகள் தான். சரியா? நெட்டலை தான் அப்படி முன்னும் பின்னுமா போயிட்டு இருக்கு. அடுத்து பாருங்க, அதிர்வெண் எந்த எழுத்தால் குறிப்பிடப்படுகிறது? என் அப்படிங்கிற எழுத்தால அதிர்வெண் வந்து குறிப்பிடப்படுது. போக்குவரத்து பாதுகாப்பு கருவியாக பொது சாலைகளில் பொருத்தப்பட்டுள்ள ஆடி. போக்குவரத்து பாதுகாப்பு கருவியாக பொது சாலையில வந்து பொருத்தப்பட்டுள்ள ஆடி எந்த ஆடி அப்படின்னு கேக்குறாங்க. குவிகள் ஆடிகள். தினமும் தொடர்ந்து பாருங்க. டெலிகிராம்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் டெலிகிராம் குரூப் லிங்க் இருக்கு. பிளேலிஸ்ட்ல வந்து உங்களுக்கு இதுக்கு முன்னாடி போட்ட நிறைய வகுப்புகள் இருக்கு.
தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் நடத்தக்கூடிய CHAMPIONS ACADEMY CCC YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். ஜென்ரல் தமிழ் காலையில் 4 மணிக்கு, மேக்ஸ், சயின்ஸ், சோஷியல் இது மூணில் ஒரு கிளாஸ் வந்து 4:30க்கு நடக்கும். இதோட ஷெடியூல் ஏற்கனவே நம்ம கொடுத்துருக்கோம். ஸ்டாண்டர்ட் வைஸாக கவர் பண்ணுவோம். 6th, 7th, 8th, 9th, 10th அந்த மாதிரி கவர் பண்ணிடுவோம். ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து 5 மணிக்கு நடக்கும். இதில் வந்து ஜிகே, கரண்ட் அஃபேர்ஸ் ரெண்டுமே சேர்ந்து இருக்கும். www.tamilan4.com இந்த வெப்சைட்டில் general Tamil, English, psychology, maths, science, social எல்லாத்துக்குமே free test and materials issue பண்ணிட்டு இருக்கோம். இது நம்பர் 1 ஃப்ரீ எஜுகேஷன் வெப்சைட். டெலகிராமில் ஜாயின் பண்ணி எல்லாத்தையுமே பயிற்சி பண்ணி தேர்வில் தேர்ச்சி பெற எங்களுடைய வாழ்த்துக்கள்.